இந்து எழுச்சி பேரவை திண்டுக்கல் பாராளுமன்ற வேட்பாளர் அறிமுகம் மற்றும் தேர்தல் வாக்குறுதி வெளியிடும் நிகழ்ச்சி திண்டுக்கல்லில் நடைபெற்றது. பாராளுமன்ற தேர்தல் 2024 ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனை தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்து தங்களது சின்னங்களை பெற்று தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பயங்கரவாத எதிர்ப்பு பேரியக்கங்களின் கூட்டமைப்பு இந்து எழுச்சி பேரவையின் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக சதீஷ் கண்ணா என்பவர் போட்டியிடுகிறார். இவரின் அறிமுக கூட்டம் மற்றும் தேர்தல் வாக்குறுதி வெளியீடு திண்டுக்கல் மெங்கில்ஸ் ரோட்டில் உள்ள தனியார் விடுதி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் தேர்தல் அறிக்கையினை தஞ்சாவூர் ஸ்ரீ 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 செண்டலங்கார செண்பக மன்னர் ராமானுஜ ஜீயர் வேட்பாளரை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த கூட்டத்தில் இந்து அமைப்பினர் நிர்வாகிகள், இந்து மக்கள் கட்சி மற்றும் அர்ஜுன் சேனா நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அங்கு வந்த தேர்தல் வீடியோ கண்காணிப்பு குழுவினர் உரிய அனுமதியின்றி கூட்டம் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்தை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதனால் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டு கூட்டம் பாதியிலே நிறுத்தப்பட்டது. இதனால் அப்பகுதி பரபரப்பு காணப்பட்டது. மேலும் இதுகுறித்து செண்பக மன்னர் ராமானுஜ ஜீயர் செய்தியாளர் சந்திப்பில் கூறுகையில்,
அஸ்வத் குருபியோ நமக. ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ரங்க ரங்க நாராயண ஜீயர் திருவடிய சரணம். ஸ்ரீமன்ன ஸ்ரீ ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிய சரணம். நம்ம எல்லோருமே இன்னைக்கு மதுரையில் திண்டுக்கல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கோசரம், மாற்ற சிந்தனைக்கோசரம் நம்ம எல்லோருமே இங்கே சேர்ந்திருக்கோம். இங்கே வேறு வேறு ரீதியாக இருக்கக்கூடிய தர்ம துரோகிகள், தேச துரோகிகள் எல்லோருமே இங்கே ஒரு எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அதுவும் நம்ம இந்தியாலேயே பேன் ஆனக்கூடிய ஒரு கட்சியிலேருந்து, ஒரு இயக்கத்திலேருந்து இங்கே வேற கட்சியில இங்கே இயக்கத்தில் இருக்கிற அதுக்கு விரோதமாக, அதுக்கு ஒரு போட்டியாக நம்ம ஒரு இந்து இயக்கத்திலேருந்து நம்ம எல்லாருமே இந்துக்களாக சேர்ந்து சதீஷ் கர்ணா அப்படிங்கக்கூடிய இந்து எழுச்சி பேரவை உடைய ஒரு செக்ரட்டரி, ஒரு ஜெனரல் செக்ரட்டரியை எங்கள் எல்லாருமே சேர்ந்து நிற்க ஆதரித்து நிற்க வச்சுட்டு இருக்கோம். ஆக எல்லாருமே ஒரு தேச துரோகிய ஆதரித்தவங்களை விரோதிச்சு எல்லோருமே எல்லா இந்துக்களும் ஒன்றா சேர்ந்து இது ஒரு இந்து வாக்கு வங்கியாக ஆக்கி ஒரு நல்ல ஒரு ஹிந்துவை ஜெயிக்கணும், ஜெயிக்க வைக்கணும்.
நம்ம எல்லாரும் சொல்றாங்க, என்ன சாமி வேறு வேறு கட்சியிலேருந்தும் ஹிந்துக்களையே நிற்க வச்சிருக்காங்களே, பாக்கி எல்லாருமே பேருக்கு தான் ஹிந்துவாக இருக்காங்களே தவிர தைரியமாக ஹிந்துன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒத்தே ஒருத்தர் தான். ஒரு பரிசு பட்டி என்ன இருக்குது, பரிசு பொட்டியை நம்ம எல்லாருமே சேர்ந்து வாக்காளரை அது சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஹிந்து ஓட் பொட்டியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை பண்ணுறோம். ஆக எல்லாருமே அவருக்கு ஒரு நல்ல ஒரு இதை பண்ணட்டும்னு சொல்லி ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோடையும் எல்லா வாக்காளருக்கும் எல்லோருக்குமே நம்மளுடைய ராஜகோபாலன் கிருஷ்ணன் அனுகிரகம் எப்பவுமே இருக்கட்டும்னு சொல்லி இருக்கிறோம். அடியேன் ராமானுஜதாசன். எப்பவுமே நமது தேச துரோக விரோதமும் தேசத்தை காப்பாற்றுவோம் நிலைநாட்டட்டும்னு சொல்லி நம்ம இது பண்ணுவோம். அடியேன் ராமானுஜதாசன்.